மாயம் கற்றவர் நீர், பலர் காயம் ஆற்றியவர் நீர், யாவும் ஆனவர் நீர், யாதும் ஆனவர் நீர். தீதும் சூதும் கவ்வும் போதும் மோதும் அலையை தாங்கும் கரையைப் போல நின்றீர், நுரையாய் துடைத்தெறிந்து வென்றீர். ஒன்று இரண்டென்றால் தாங்கலாம், ஓராயிரம் துக்கங்கள் மனம் தாங்குமா? சுமை தாங்கியே சுமையாகும் அல்லவா? அவை தாங்கிய செய்தியை நான் சொல்லவா? அனைத்தையும் புறம் தள்ளி நினைத்ததை கரம் அள்ளி மின்னும் சுடரொளி பளிச்சென்று பிரகாசிக்கும் பேரொளி. வழிகாட்டினீர், வாழ்வு காட்டினீர், வழிகாட்டி நீர், வழித்துணை நீர். நம்பிக்கை துளிர்விடும் பேச்சில், தடைகள் தூண்டுபடும் வார்த்தை வீச்சில், முடியாதென்பதே இல்லை மூச்சில், அனைத்தும் வெற்றியே உம் முயற்சியில். தேரோட்டம் போன்றதல்ல உம் வாழ்க்கை, போராட்டம் நிறைந்ததே உம் வாழ்க்கை. நீரோட்டம் போல ஓடி வழி தேடி வேரோட்டம் கண்டது உம் வாழ்க்கை. ஒற்றை மரமாய் நீர் நின்றபோது கற்ற வித்தை கை கொடுத்தது. ஒற்றை மரமாய் நீர் நின்றபோது கற்ற வித்தை கை கொடுத்தது. பெற்ற உறவுகள் தூர நின்றபோதும் உற்ற நண்பர்கள் துணையிருந்தனர். தானே முளைத்த சுயம்பு நீர், வானே குனிந்து பார்க்கும் ஆற்றல் நீர், வீணே இருந்ததில்லை ஒருபோதும் மானே தோற்றுவிடும் உம் மன ஓட்டம். ஓரம் நிழலாய் நின்றிருந்தேன் நான், ஆறாம் விரலாய் இருந்தேன் நான், யாரும் அறிய தம்பியாயிருந்தேன் நான், பேரும் தெரிய பாரத கவிஞரானேன் நான். அற்பமாய் எண்ணப்பட்ட நான் சொற்ப திறமையோடு வந்தேன். கர்ப்பம் போல் என்னை தாங்கி சிற்பம் போல் என்னை செதுக்கினீர். சாதாரண குமார் பாரத குமாரானேன், உதாரண புருஷனானேன். நான் உருவான வார்த்தையெல்லாம் திருவான கவிதையாச்சு. அங்கீகாரம் எனக்கு கொடுத்து நீர், அரிதாரம் எனக்கு போட்டது நீர். அங்கீகாரம் எனக்கு கொடுத்தது நீர், அரிதாரம் எனக்கு போட்டது நீர், அவதாரமாக்கியது நீர், ஆதாரமாக இன்றும் இருப்பது நீர். ஆண்டுகள் கடந்து சந்திக்கிறேன், மாறாமல் இருக்கிறீர் சிந்திக்கிறேன். உம் அன்பை இன்றும் சுமந்திருக்கிறேன், சிஷ்யனாகவே இன்றும் வந்திருக்கிறேன். ஆண்டுகள் கடந்து சந்திக்கிறேன், மாறாமல் இருக்கிறீர் சிந்திக்கிறேன். உம் அன்பை இன்றும் சுமந்திருக்கிறேன், சிஷ்யனாகவே இன்றும் வந்திருக்கிறேன். வருடங்கள் கடந்தும் போகாதது உம் இளமை, வருடங்கள் கடந்தும் போகாதது உம் இளமை, அதிகரித்து கொண்டே போகிறது ஆளுமை. அதை அறியும் போதெல்லாம் பெருமை, உம் திறமைக்கு எப்போதும் இல்லை வறுமை.
கோட்டா நோட்டு ரகசியங்களு என எழுதினீர். அது ரகசியமல்ல, ரகசியங்களின் அம்பலம். அதன் மூலம் அறிந்து கொண்டனர் உம் பின்புலம். ஆலையில் இட்டாலும் நசுங்காது உம் மனபலம். ஆலையில் இட்டாலும் நசுங்காது உம் மனபலம். இன்று உம்முடைய விஸ்வரூப வளர்ச்சி, இதற்கு காரணம் அன்று நீர் பெற்ற பயிற்சி. எதையும் விட்டு வைக்காத முயற்சி, தோற்றுவிடாமல் முன்னேறிய தேர்ச்சி. இன்று உம்முடைய பிறந்த நாள் மட்டுமல்ல, உலக புகையிலை எதிர்ப்பு தினமும் கூட. உலக புகையிலை எதிர்ப்பு தினம் என்றால் உம்முடைய பிறந்த தினம். உம்முடைய பிறந்த தினம் என்றால் உலக புகையிலை எதிர்ப்பு தினம் எப்படி மறக்க முடியும்? பிறந்த நாள் காணும் உம்மை வாழ்த்த வயதில்லை வணங்குகிறேன். பிறந்த நாள் காணும் உம்மை வாழ்த்த வயதில்லை வணங்குகிறேன். உம் வார்த்தைக்கு என்றும் இணங்குகிறேன். உம் சக்தி வாய்ந்த வார்த்தைகளால் இன்றும் நான் வாழ்க்கையில் இயங்குகிறேன். Happy birthday sir.